உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் tamil உறவுகளுக்கு கொங்குநாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். ஒரு காணொளி ஒன்றை பகிர்ந்திருக்கோம். ஃபோனில் பேசின உரையாடல். யார் கூட என்ன அப்படிங்கிற பெயர் விவரங்களை நான் சொல்ல விரும்பல. இது ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு தான். ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு சமூகத்தை பற்றியோ இல்லை ஒரு தனி மனிதனை பற்றியோ ஒரு தவறான ஒரு விஷயத்தை நம்ம எளிதில் டைப் பண்ணிட்டு யாரும் நம்மளை வந்து பிடிச்சிட மாட்டாங்க, யாரும் நம்மளை கேட்க மாட்டாங்கன்னு கடந்து போகிறோம். ஆனால் ரொம்ப அழகான விஷயம் ஒன்றே ஒன்று சொல்லணும். இந்த சமூக வலைதளம் என்பது ஒரு அற்புதமான விஷயம். அது நம்மளுடைய மன அழுத்தத்தையும் இல்லை மன எண்ணத்தையும் பிறரிடம் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு, நம்மளை ரிலாக்ஸ் பண்றதுக்கு ஒரு அருமையான தளமாக இருக்கிறது. ஆனால் அதை பிறரை புண்படுத்துவதற்காக சிலர் பயன்படுத்துறாங்க. அப்படி பயன்படுத்தினா இது மாதிரியான எதிர்விளைவுகளும் வரத்தான் செய்யும். அதைத்தான் நம்ம சொல்றோம். ரொம்ப சிம்பிளா சொல்றது ஒண்ணுதான். இந்த சாதி சமய உணர்வுகளை எல்லாம் கடந்து யாராவது ஒரு தனி மனிதனின் மேல் உனக்கு வருத்தம் இருக்கு, இல்லை ஒரு 10 பேர்த்து மேல வருத்தம் இருக்கு, அந்த 10 பேரை திட்டு. அதுக்காக அந்த சமூகத்தை பற்றியோ இல்லை அந்த மதத்தை பற்றியோ ஒரு தவறான பிம்பத்தை நாம் உருவாக்கினால் நிச்சயமாக அதை சார்ந்தவர்கள் நம்மை கேள்வி கேட்பார்கள் என்பதை மட்டும் மறந்துட வேண்டாம். படிப்பறிவின் மூலம் மட்டுமே நாகரிகத்தை அடைய முடியும். அந்த படிப்பறிவை நோக்கி தான் நாம எல்லாரும் ஓடணும் என்பது யதார்த்தம். அதை கடந்துட்டு நாம பிறந்த சமூகத்தின் மீதும் மொழியின் மீதும் நாம் சார்ந்திருக்கக்கூடிய இறை நம்பிக்கையின் மீதும் கண்டிப்பாக நமக்கு ஒரு பற்று இருக்கும். அந்த பற்று பிறரை பாதிக்காதவாறு இருக்கணுங்கிறது தான் யதார்த்தம். இல்லை இல்லை எனக்கு அந்த பற்றே இல்லை ஆனால் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் மட்டும் பண்ணிக்குவேன், சாமி கும்பிட்டுக்குவேன், இல்லை ஏதோ ஒன்று பண்ணிக்குவேன்னு சொல்றவங்களை நம்ம வந்து மறுத்துடணும், ஏற்றுக்கவும் முடியாது. யதார்த்தத்தை பதிவு பண்றோம். ரொம்ப சிம்பிளுங்க. ஒருவர் மட்டுமே இங்கு வாழணும், இன்னொருவர் வாழக்கூடாது. நான் 10 பேர் இருக்கேன், அவன் 2 பேர் தான் இருக்கான்னு சொல்லி நம்ம யாரையும் டார்கெட் பண்ணவே கூடாது. அது ரொம்ப தப்பான விஷயம். அது எப்படி ஏற்றுக்க முடியும்? எப்படியும் ஏற்றுக்க முடியும்? எல்லாம் ஒத்துமையா வாழணும், சகோதரத்துவத்தோடு இருக்கணும். அவங்களுக்கு பிடிச்சது அவங்க ஒன்று, நமக்கு பிடிச்சது நம்ம பண்றோம். 10 பேர் இருக்குமா, நமக்கு தேவையானதை நாம போராடி பெற்றுக்கிட்டோம். 2 பேர் இருக்காங்களா, அவங்களுக்கு தேவையானது அவங்க போராடி பெற்றுக்கலாம். ஆனால் படிப்பறிவின் மூலம் தான் தெளிவு பெற முடியும். இல்லை இல்லை நான் வந்து படிச்சுட்டேன், எனக்கு வந்து இதெல்லாம் முட்டாள்தனமா இருக்குது, என்னடா பத்தி சமூகம் மொழின்னு என்னடா பேசி திரியிற கிறுக்க மாதிரி அப்படின்னு நினைக்கிற ஒரு அறிவெளிகளுக்கும் ஒன்னே ஒன்று தான் சொல்லிக்க விரும்புகிறோம். இப்படி நீங்க கருத்து பேசுறதுக்கு காரணமும் இப்படி நீங்க சிந்திக்க காரணமும் உன் இனத்தில் பிறந்த முன்னோர்கள் உன் மொழிக்காகவும் நீ சார்ந்த இனத்துக்காகவும் போராடிதான் உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பெற்று கொடுத்துருக்காங்க. ஸோ நீ உனக்கான தெளிவை பெற்ற பிறகு அதையெல்லாம் மறந்துட்டு இருந்தீங்கன்னா அதை விட முட்டாள்தனம் வேற ஏதும் இல்லை, அதை விட ஒரு சுயநலம் வேற ஏதும் இல்லை. நான், என் குடும்பம், நான் சார்ந்த சமூகம், நான் பேசும் மொழியை சார்ந்த பிற சமூகங்கள், நான் வாழும் பகுதியில் வாழக்கூடிய பிற இனத்தவர்கள் எல்லாரையும் அரவணைச்சு தான் வாழணும். அதுதான் ஒரு நிம்மதியான வாழ்க்கை. அப்படியான ஒரு தெளிவு நமக்கு படிப்பறிவின் மூலமாகவே கிடைக்கும். அன்பால் மட்டுமே அனைத்தையும் மாற்ற முடியும், வன்மத்தால் இல்லை. பின்வருமாறு இந்த உரையாடலை நினைத்திருக்கிறோம். இது யாரையும் புண்படுத்த இல்லை. இந்த உரையாடலில் பேசியிருக்கக்கூடியவர் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயிங்கிறனால அவருடைய பேரையோ, அவர் வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்கிறார், அதனால அவருடைய பேரையோ இல்லை அவர் எந்த பகுதியை சார்ந்தவர் இல்லை அவருடைய அலைபேசி எண்ணையோ நாங்கள் வந்து பதிவிட மறுக்கிறோம். இது ஒரு விழிப்புணர்வுக்காக மட்டுமே இதை நாங்கள் ஒளிபரப்புறோம். நன்றி.
Okay sir.
யாரா வேணா இருந்துட்டு போ, நீ கடின உழைப்பாளி யாரு, உழைக்காதவனா இருந்துட்டு போ, அது எனக்கு தேவையில்லைங்க.
Okay sir. Okay sir. ம்.
இப்போ உழைக்கிறவன் தான் இந்த சமூகத்தில் அங்கீகரிக்கப்பட்டவன், உழைக்காதவன் அங்கீகாரம் இல்லாதவன், படித்தவன் தான் அங்கீகரிக்கப்பட்டவன், படிக்காதவன் அங்கீகரிக்கப்பட்டவன்லாம் இல்லை. ரொம்ப Simple.
சரிங்க sir.
மனித நேயம்னு ஒன்று இருக்கணும், அறம்னு ஒன்று இருக்கணும், பேசிக் எத்திக்ஸ்னு ஒன்று இருக்கணும்.
Okay. Okay sir.
நம்ம மனுஷனாக பிறந்துட்டோம், நமக்கு ஒரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட நபரால் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம்னா அவர் சார்ந்த சமூகம் தான் அதுக்கு காரணம்னு கிடையாது.
Okay sir. ம்.
முன்பொரு காலத்தில் ஏதோ அடுக்குமுறைகள் இருந்திருக்கலாம், தீண்டாமை இருந்திருக்கலாம், எப்படி வேணா இருந்திருக்கலாம்.
உண்மைதான் சார். உண்மைதான்.
இன்றைக்கு அதெல்லாம் மாறிக்கிட்டு வருது. இளைஞர்கள் படிப்பறிவு நோக்கி ஓடிட்டு இருக்கிறோம்.
உண்மைதான் சார். ம்.
புரியுதா?
உண்மைதான்.
இன்னைக்கு வந்து இது மாதிரி ஒரு தப்பான வார்த்தையை நீ ஒரு கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்றீங்கன்னா, அதுவும் ஒரு அரசாங்க பதவியிலிருந்து கொண்டு பதிவு பண்றீங்கன்னா, உங்களுக்கு யாருங்க அந்த துணிச்சலை கொடுத்தது? அப்போ உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கணும்? ஒன்று, பிறந்ததுலேருந்தே நீங்கள் ஒரு தவறான நபராக வன்மத்தை மனசுல வச்சே வளர்ந்துருக்கணும்.
இல்லைங்க சார்.
இல்லை நம்ம போகிற போக்கில் பேசிட்டு போனால் நம்மளை எவனும் பிடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு துணிச்சல் இதை செஞ்சிருக்கணும்.
பிறந்ததுலேருந்து கஷ்டத்த மட்டும் தான் அனுபவிச்சுட்டு வளர்ந்தேன். ம்.
இல்லை அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தி அந்த கவுண்டர் அந்த பட்டத்தை தாங்கி வரக்கூடிய அனைத்து சமூகங்களையும் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் எதிர்க்கணும்னு முடிவு பண்ணியிருக்கணும். அதையும் தாண்டி இன்னொன்று சொல்லணும்னா, நீங்கள் சார்ந்திருக்க சமூகத்துக்கும் இந்த குறிப்பிட்ட சமூகத்துக்கு இடையில ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டு அதில் ஒரு அரசியல் குளிர்காய நீங்கள் ஆசைப்பட்டிருக்கணும்.
சார் இதில அரசியலுக்குன்னா நான் அரசியலுக்கு நமக்கு சம்மந்தமே இல்லைங்க சார். அரசியலுக்கு நாம என்ன வந்து பண்ண போறோம்?
அப்புறம் எதுக்குங்க பதிவு பண்ணுறீங்க? என்னத்துக்கு பதிவு பண்ணியிருக்கிறீங்க? You are a government employee,
ம்.
you should treat all people equal.
Equal yes sir. Yes.
அதுதான் உங்களுக்கு ஒரு அரசாங்க பதவியில் நீங்கள் ஒரு சின்ன ஒரு ஏஓவாக இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய போஸ்டிங் அதுதான். ஒரு கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் ஒரு ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணக்கூடிய நபர், உங்களுக்கு யார் அந்த அங்கீகாரத்தை கொடுத்தது இப்படிலாம் பேசலான்ட்டு?
உண்மைதான் சார். நான் நீங்க சொல்ற அதே சமூகத்தில தான் நான் அதிகமா சமையல் ஆர்டரே நான் எடுத்து பண்றேன். அவன் கூட இன்ன வரைக்குமே இப்ப இளைய பெருமாள் கோவில் தெரியுது இல்லைங்க சார்.
அப்போ அந்த சமூகத்தினுடைய சமையலாளர் உங்களுக்கு தேவையில்லை. உங்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி ஒரு காணொலி அதை கொடுத்துடலாம், அப்படியா?
நான் சார் அப்படியெல்லாம் இல்ல. அது சத்தியமா நான் அது மனப்பூர்வமா நான்
இல்லை, அந்த வார்த்தை தவறான வார்த்தைன்னு உங்களுக்கு தோணலையா? உங்கள் அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ போய் இந்த வார்த்தையை பேச முடியுமா? உங்கள் மனைவி கிட்ட இந்த வார்த்தையை பயன்படுத்த முடியுமா? இல்லை உங்கள் குழந்தைகிட்ட இந்த வார்த்தையை பேசுவீங்களா?
இந்த காலத்துல அது ஒரு சர்வசாதாரணமா எல்லாருமே நம்ம ஃப்ரெண்ட்ஸுகள எல்லாம் யூஸ் பண்ற அது புரியுதுங்க சார்.
இல்லை சார், இல்லைங்க, உங்களுக்கு வந்து அது சர்வசாதாரணமான வார்த்தை.
Okay, okay.
உங்கள் பொண்ணை கூப்பிடும்போது அந்த வார்த்தை, அது என்ன வார்த்தை அது நீங்கள் பயன்படுத்தி
Okay. ம்ஹ்ம். இல்லைங்க சார், கூப்பிட முடியாது.
கூப்பிடுவீங்களா? உங்கள் அம்மாவை கூப்பிடுவீங்களா அப்படி?
இல்ல, இல்ல. இல்ல, இல்லைங்க சார்.
அப்புறம் சர்வசாதாரணமாக வார்த்தைங்கிற அறிவு இருக்கா? சாப்பாடு தானே சாப்பிட்ற, என்ன பேசுகிற நீ? தவறு நடந்துருச்சு, முடிச்சிருங்கன்னா முடிஞ்சுது.
சரிங்க சார். தவறுங்க சார்.
சர்வசாதாரணமான வார்த்தைங்கிற நீ ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே என்ன வேணா பேசு.
இல்ல, இல்ல, இல்லைங்க சார். நான் சொல்றது ஓகே, உண்மதான் சார்.
சமூக வலைதளங்களும் போது அதை குழந்தைங்க பார்க்கும், அம்மா ஒரு பெரியவங்க பார்ப்பாங்க, உமன்ஸ் பார்ப்பாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
அந்த இடத்துல தப்பான வார்த்தை பேசுகிற,
தவறு தான் சார். அது மன்னிச்சிடுங்க.
அப்புறம் சர்வசாதாரணங்கிற.
இல்லைங்க சார். நான் அதான் இந்த இதுக்காக சொல்லல.
அப்போ இதை வந்து நம்ம என்ன செய்வோம்னா, உங்களுக்கான ஆணையம் இருக்கும் இல்லையா, ஆசிரியர்களுக்கான ஆணையம் இருக்கும் இல்லையா, அந்த ஆணையத்துக்கு நம்ம இதை அனுப்புவோம்.
அது ஆ. ஆமாங்க. ஆமா சார்.
அனுப்பிட்டு இப்படி ஒருத்தர் இது சர்வசாதாரணமான வார்த்தைன்னு சொல்றாரு, நீங்க பார்த்து முடிவெடுங்க. இப்படிப்பட்ட நபர் வந்து ஒரு பெண்களுக்கு ஆசிரியராக பணியாற்றுனா அந்த பெண்களுடைய மனநிலை என்னவா இருக்கும்னு கேட்போம்.
கேட்போமா?
சாரிங்க சார், அந்த மாதிரி வார்த்தையை நான் பதிவிட்டிருக்க கூடாது
என்ன வார்த்தை இதெல்லாம்? ஃபேக்குங்கிற, அக்கௌண்ட் இருக்குங்கிற, இல்லை அக்கௌண்ட்டே நான் இல்லைங்கிற, பூரா பொய்.
சார். இன்னொன்று
Mister Selvam or whoever it might be, நீங்கள் பேசுனது, நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறது முற்றிலும் முன்னாடி நீங்கள் பயன்படுத்தினது எத்தனையுமே தவறான விஷயம்.
சொல்லுங்கள் சார். என்னங்க சார் புரியல. சரிங்க சார், தவறுங்க சார், தவறு.
அதெல்லாம் பொய். இதோட ஒன்று மட்டும் மனசில் வச்சுக்கோங்க.
சொல்லுங்கள் சார்.
இப்படி பேசி உங்களை நாங்கள் ஜெயிச்சு அது மூலயமா நாங்கள் இன்பம் பெறுவதற்காக இதை பேசல.
சரிங்க சார். ம்
ரொம்ப சிம்பிள், மனித நேயத்தோடு நடந்துக்குங்க. ஒரு குறிப்பிட்ட நபரால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தா அந்த நபர் தான், அந்த நபர் சார்ந்த சமூகம் எல்லாமே நமக்கு எதிரி கிடையாது.
சரிங்க சார். உண்மைதான் சார்.
ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்தவங்க எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு பண்ணியிருந்தா அதுக்காக அந்த மதத்தை சார்ந்த அனைவரும் பொறுப்பேற்றுக்க முடியாது.
சரி, உண்மைதான் சார்.
அவங்களாம் சிவிலியனுங்க, பாவம். அப்படித்தான் எல்லா சமூகத்திலையுமே உழைக்கும் மக்களாய் அறத்தோடு நேர்மையோடு எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
சாதாரண குடிமக்கள் தான். ம்
தப்பு பண்றவங்க ஒரு சிலர், ஆனால் படித்து ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி தவறுகள் செய்யக்கூடாது.
சார், இது ஓகே சார். உண்மைதான் சார்.
நீங்க ஒரு சின்ன விஷயமா இதை நினைக்கலாம். It's a simple spark. உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது அதை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க? நம்ம சாரே இதை திட்டிருக்காருன்னா அப்ப இந்த சமூகம் மோசமான சமூகம்னு அவங்க மனசுல பதியாதா?
கண்டிப்பாக பதிவுங்க சார்.
அப்புறம் என்ன அது? You should be a role model for future generation.
உண்மைதான் சார். அது Okay okay sir. இனிமேல் லைஃப் லாங் நான் அந்த மாதிரியான யாருக்குமே நான் இல்லை, நான் நியாயப்படுத்தலைங்க சார்.
இதை நீங்க நியாயப்படுத்திக்க கூடாது.
இப்போ யாருக்குமே இந்த மாதிரி சார்
அப்புறம் எதுக்காகங்க இது மாதிரி எல்லாம் பேசுறீங்க? யாரும் கேட்க மாட்டாங்க, யாரும் பேச மாட்டாங்கன்ட்டா?
இது இன்னொன்று சார், ஒரு அது
ஏன் அரசியலுக்காக இயங்குறவங்க வேணா இதையெல்லாம் கடந்துட்டு போலாங்க.
உண்மைதான் சார். உண்மை.
நாங்கெல்லாம் நார்மலா எல்லாம் உழைச்சு சம்பாரிச்சு படிச்சு முன்னேறணும்னு நினைக்கக்கூடியவங்க.
சரிங்க சார்.
இந்த கொங்குவேளாளர் கவுண்டர் சமூகத்துல பிறந்துட்டோம், படிச்சு முன்னேறணும்னு ஆசைப்படுறவங்க நாங்க.
சரிங்க.
எத்தனையோ பேர் படிச்சு இந்த சமூகத்திலிருந்து முன்னாடி போயிருக்கிறாங்க.
உண்மைதான் சார்.
இன்னும் போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறவங்களும் நிறைய இருக்கிறாங்க.
சார் இன்னொன்று ஒரே ஒரே ஒரு எனக்காக ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நான் சொல்கிறது கேளுங்க.
சொல்லுங்க
இன்னொன்று, இப்போ நான் ஆக்சுவலாக இது இந்த பதவியில் மட்டும் இருந்துட்டு எனக்கு பேக்ரவுண்டில் நிஜமாக எனக்கு ஹெல்ப் பண்ணவங்க இப்போ யாருன்னா, நான் சொல்கிற அதே நீங்கள் அந்த ஒளிபர ஸ்கூலில் அந்த சுமதி அம்மான்னு சொன்னால அவங்க தான் எனக்கு இந்த கஷ்டப்பட்ட காலத்தில் இந்த மாதிரி செலவு பண்ணாதீங்க செல்வம், உங்களுக்காக சேர்த்து வைங்க, பைக்கெல்லாம் வாங்குங்கன்னு சொல்லி அவங்களுடைய கொஞ்சம் நகை இதெல்லாம் கடன்லாம் எனக்கு வச்சு எனக்கு இந்த பைக்கு ஃபஸ்ட்டு பைக்கு வாங்கியெல்லாம் கொடுத்து லைஃப்பில் எனக்கு மேலே ஏற்றி விட்டவங்க.
சார், நீங்க ஒன்று சொல்ற நல்லா கேட்டுங்க
நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறதே கொங்கு கவுண்டர் தான்.
சார். இதெல்லாம் வந்துட்டு ஒரு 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 விஷயத்த மறைப்பதற்காகவும் இல்லை உங்க மனசு உள் மனசுக்குள்ள ஒன்று இருக்கும் இல்லையா?
உண்மைதான். ஆனால் அப்படி அதை மீறி அந்த வார்த்தையை நான் உபயோகப்படுத்தி இருக்கக்கூடாது.
என்னதான் ஒரு சமூகம் இல்லை ஒரு சமூகம் சார்ந்தவங்க உங்களுக்கு உதவி பண்ணியிருந்தாலும் உங்க உள் மனசுக்குள்ள ஏதோ ஒரு வன்மம் பதிந்து ஒட்டி கிடக்குது.
உண்மைதான் சார். அது சார், அது ஒரு வன்மம்னு நான்
இல்லை, இது ஒரு பல பேருனுடைய பிரதிபலிப்பாக தான் நான் உங்களை பார்க்குறேன். உங்களை ஒரு தனி மனிதனா இதை நான் பார்க்கல.
இல்லை சார், அப்படி இருந்தாலும் தவறு தான் சார், தவறு தான் சார்.
இது நிறைய பேருக்கு இதே மாதிரி எண்ணங்கள்.
அப்படி பண்ண அது என்ன இருக்கக்கூடாது, யாருக்குமே இருக்கக்கூடாது.
இனி இது ரிப்பீட் ஆகக்கூடாது.
Okay sir.
Repeat ஆனால் அப்புறம் நாங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்போம். படிச்சிட்டோம், அதனால சட்ட ரீதியாக எடுக்கிறோம். படிக்காதவங்க ஆதங்கப்படுறவங்க எது வேணா செய்வாங்க, அது அவங்களுடைய குணாதிசயம்.
சரிங்க சார். ஓகே ஓகே.
கண்டிப்பாக எல்லா வினைக்கும் எதிர்வினை உண்டுங்க.
உண்மைதான் சார்.
செவுத்துல பந்து தூக்கி போட்டீங்கன்னா கண்டிப்பாக திரும்பி வரும். இன்னைக்கு வரும், நாளைக்கு வரும், நாளைக்கு வரும், என்னைக்கு வேணா வரும்.
திரும்ப அதை திரும்ப திரும்ப தான் அடிக்கும், நம்ம மேலே தான் அடிக்கும்.
அது நீங்கள் வீசுற தூரத்தை பொறுத்தும் வீசுற வேகத்தை பொறுத்தது.
உண்மைதான் சார்.
இப்போ நீங்க வீசியிருக்க வார்த்தைக்கு வார்த்தையால் உங்களுக்கு பதிலடி கொடுக்குது வருது.
கண்டிப்பாக இவ்வளோ பேசுகிறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப ஹை குவாலிஃபைடு ஸ்காலராக தான் இருப்பீங்க. எனக்கு புரியுது. ஓகே சார், அது இனிமேல் ஃப்யூச்சரில் எந்த காலத்துலையுமே இல்லை, எந்த காலத்துலையுமே ஒரு எந்த என் தன்னுடைய சொந்த இனத்தை கூட யாரையுமே ஒரு ஓகே ஓகே உண்மைதான்
சார், ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷன்ல இருக்கிறவங்க இது மாதிரி செய்யக்கூடாதுங்க. ஆனா எங்களுக்கும் ஒரு சட்ட வல்லுநர் குழுவிற்கும் இதை சின்ன சின்ன அரசியல் கட்சிகளும் இருப்பாங்க, பெரிய அரசியல் கட்சிகளும் இருப்பாங்க.
சார். சரிங்க சார். இல்லை தெரியும் சார்.
அவர்கள் என் கைகளுக்கு போகும்போது இது எப்படி போகும்னு தெரியாது. ஒரு படித்த பண்பட்டவனா என்னை நான் கருதிக்கிறேன்.
ஓகே சார்.
மற்றவங்க பார்வையிலிருந்து நான் தப்பானவனா கூட தெரியல, அது இயற்கையின் தத்துவம்.
ஓகே, உண்மைதான் சார்,
அப்படிப்பட்ட நான் உங்ககிட்ட தன்மையோட பேசணும்னு நினைக்கிறேன், அதனால தன்மையோட பேசுறேன்.
உண்மைதான் சார்.
புரியுதுங்களா?
Okay sir.
இனி இது போன்ற செயல்களை தொடராதீங்க.
இல்லை சார், அது இது
தொடர்ந்தால் அது அசிங்கம் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் உங்களை பெத்து வளர்த்துன பேரண்ட்ஸ்க்கும்.
இல்லை சார், அது இன்னொன்று நான் அது நன்றி கடன் பட வேண்டிய அது சமூகம் சார். அது ஆக்சுவலாக நான் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, அது நான் பண்ணிட்டேன். அதுக்கான அது லைஃப் லாங் அதுக்கு பிராயச்சித்தத்துக்கு நான் அது எவ்வளோ கண்ணியமாக நடந்துக்க முடியுமோ கண்ணியமாக நடந்துக்கிறேன் சார்.
ஏழை மாணவர்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டிய ஒரு ஆசிரியர் நீங்க,
அது ஆ
ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப். நான் கட்டுற வரியும் உங்களுக்கு சம்பளமா வருது.
ம்
அப்படிங்கும்போது உங்களுடைய பார்வையில் அனைவரும் சமமாய் பார்க்கணும்.
உண்மைதான். இல்லை சார், அது சார் அதே நான் புரியுது.
இல்லைங்க, சமமா பார்க்க முடியலனா கூட யார் மீதும் வன்மத்தை கக்காம இருந்தாலே போதும். நீங்க சார்ந்திருக்க சமூகத்தை முன்னேற்றணும்னு நினைச்சா கூட தப்பு கிடையாதுங்க அது.
சரி,
ஆனா யார் குறிப்பிட்ட யார் மீதும் வன்மத்தை கக்காதீங்க.
சரிங்க சார். சாரி,
எனக்கும் அந்த வார்த்தைகள் பொருந்தும்.
உண்மைதான் சார்.
புரியுதா?
சரிங்க சார், சரிங்க சார். இப்போ திரும்ப நான் உங்களை Okay okay sir.
Don't repeat it again.
இல்லை சார், கண்டிப்பாக அது ரிப்பீட் ஆகாது திரும்ப கூட.
Then படிச்சு பண்பட்ட எனக்கும் கோவம் வரும்.
ஓகே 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 சார்.
ஏங்க, இந்த சமூகத்தை சார்ந்து கடின உழைப்பால் முன்னேறி காவல்துறையில, நீதித்துறையில, கவர்மெண்ட் போஸ்டிங்ஸ்ல எத்தனையோ பேர் இருக்காங்க.
கோவத்தில் வார்த்தையை தவறாக நம்ம பயன்படுத்தக்கூடாது. உண்மைதான் சார்.
இன்னைக்கும் எதுவுமே தெரியாம காட்டுல மேட்டுல அலைஞ்சிட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. போற போக்குல பொத்தாம் பொதுவா வார்த்தையை தூக்கி வீசிட்டு ஒரு சமூகத்தை கொச்சைப்படுத்திட்டு போவாதீங்க.
சரி,
அது அசிங்கம்.
ஓகே சார்.
ஆசிரியரா இருக்கிறவங்களுக்கு அது ரொம்பவே அசிங்கம்.
Okay sir.
போன வைங்க. Don't repeat it again.
ம் சரிங்க. Okay sir, thank you.